அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது இன்றைய தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கிறது என ஜோதிட ரீதியாக ஒரு அலசல் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். ஆண்டின் தொடக்கத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் தரும் விதத்தில் உள்ளது. சனி கும்பத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். இந்த வருடம் தமிழ் புத்தாண்டு தினமானது சித்திரை மாதம் 1ஆம் தேதி 14/4/2025 திங்கட்கிழமை அன்று தொடங்குகிறது. இந்த தமிழ் வருடத்தின் பெயர் விசுவாவசு ஆகும். பங்குனி 30ஆம் தேதி 13/4/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியில் இரவு 2:22 மணிக்கு மங்களகரமான விசுவாவசு தினம் பிறக்கிறது. இந்த ஆண்டு முக்கியமாக விசுவாவசு வருடம் என கூறப்படுகிறது. விசுவாவசு ஆண்டின் தொடக்கத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் தரும் விதத்தில் உள்ளது. புதன் நீசம் பெற்று உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இணைந்து நீசம் தருகிறார். முக்கியமாக அவர் ராஜயோகத்தை தருகிறார். ராஜ கிரகமான சூரியனும் சந்திரனும் சப்தம பார்வையாளர்களாக பார்க்கிறார்கள். சனி கும்பத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். சனி செவ்வாய் பார்வை காலத்திலும் சனி செவ்வாய் சேர்க்கை காலத்திலும் கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டும். ஆண்டின் தொடக்கத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுவதால் கலைத்துறை, நாட்டியத்துறை, இசைத்துறை, கல்வித்துறை, விஞ்ஞானத்துறை, ஜவுளித்துறை, ஜோதிடத்துறை, பத்திரிகையாளர்கள் வளர்ச்சி அனைத்துமே ஏற்படுகிறது. குருவின் பார்வையால் கன்னி ராசி, விருச்சக ராசி, மகர ராசி ஆகிய மூன்று ராசிகளும் புனிதமடைகின்றன. 11/5/2025 அன்று குரு பெயர்ச்சிக்கு பிறகு மிதுன குருவின் சஞ்சாரித்ததால் துலாம், தனுசு, கும்பம் ஆகிய ராசிகள் புனிதமடைகின்றன. மேற்கண்ட ராசிகளுக்கு இந்த ஆண்டு முழுவதும் வெற்றி வாய்ப்புகள் வீடு தேடி வரும். தொட்டது துலங்கும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும். குரு பகவான் 8/10/2025 கடகராசிக்கு அதிசாரமாக செல்கிறார். ஆண்டின் தொடக்கத்தில் கடகராசிக்கு அஷ்டமத்து சனியும், சிம்ம ராசிக்கு கண்டச்சனியும், மகர ராசிக்கு பாதச்சனியும், கும்பராசிக்கு சென்ம சனியும், விருச்சக ராசிக்கு அஷ்டாமத்த சனியும், மீன ராசிக்கு விரயச்சனியும் நடைபெறுகிறது. வருட கடைசியில் வாக்கிய கணித ரீதியாக 6/3/2026 அன்று சனி பெயர்ச்சி நிகழ உள்ளது. அது நடைபெறுவதற்கு ஒரு சில மாதங்கள் முன்பாகவே நற்பலன்கள் வரத் தொடங்குகிறது. இருப்பினும் சுய ஜாதக அடிப்படையில் யோக பலன் பெற்ற நாளில் தெய்வ வழிபாடு செய்தால் வரும் விரயங்கள் அனைத்தும் வாசலோடையே நின்றுவிடும். தமிழ் ஆண்டின் தொடக்க நாளில் பாரம்பொருள் விநாயகர், சிவபெருமான், அம்பிகை, விஷ்ணு பெருமான், சரஸ்வதி, லட்சுமி, அனுமன், பைரவர், நவகிரகம் மற்றும் இஷ்ட தெய்வம், முக்கியமாக குலதெய்வம் ஆகியோரை வழிபட்டால் இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமைய போகிறது.
முக்கியமாக தமிழ் பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மொத்தம் 60 ஆண்டுகள் உள்ளன. இதில் ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒவ்வொரு பெயர் உள்ளது. நடப்பு ஆண்டின் பெயர் குரோதி என்பது குறிப்பிடத்தக்கது. வரும் தமிழ் புத்தாண்டின் பெயர் விஸ்வாவசு என்று அழைக்கப்படுகிறது. 60 ஆண்டுகளில் இந்த ஆண்டு 39வது ஆண்டாகும். பாரம்பரிய முறைப்படி தமிழ் வருட பிறப்பன்று பொங்கல் பண்டிகைக்கு போல வீட்டை சுத்தம் செய்து அலங்காரம் செய்வது போல செய்ய வேண்டும். வாசலில் பெரிய கோலமிட்டு மாவிலை தோரணம் கட்டி வீட்டில் இருக்கும் அனைவரும் தலைக்கு குளித்து அறுசுவை உணவு சமைத்து பூஜை செய்து உண்பார்கள். இது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஒரு சில சமூகங்களில் தமிழ் வருட பிறப்பன்று குலதெய்வ கோயிலுக்கு சென்று பொங்கல் வைத்து படைப்பது வழக்கம். பூஜை அபிஷேகம் செய்யும் வழக்கமும் இதில் இருக்கிறது. கோடை வெயிலால் அதிகரிப்பதை ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டும் குறிப்பிடுவதால் தமிழ் புத்தாண்டு அன்று அறுசுவை உணவுகளோடு நீர், மோர் மற்றும் பானகம் ஆகிய இரண்டும் செய்து பூஜையில் வைத்து அனைவருக்கும் விநியோகம் செய்ய வேண்டும். தமிழ் புத்தாண்டு பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பின்பற்றுவதால் புதிய பஞ்சாங்கம் வாங்கி பூஜையில் வைத்து உணவு இனிப்புகள் சமைத்து கற்பூரம் காட்டி அனைவரும் வணங்கிய பின்பு பஞ்சாங்கம் படிப்பது என்பது பாரம்பரிய பழக்கமாக இன்று வரை பின்பற்று வருகிறது. வீட்டில் சுபகாரியம் நடத்துவதற்கு, சுபகாரிய பேச்சை துவங்குவதற்கு பஞ்சாங்கத்தில் நல்ல நாள் மற்றும் நேரம் தமிழ் புத்தாண்டு தினத்தை பார்ப்பது வழக்கமாகும். ஆங்கில நாட்காட்டியைப் போல அல்லாமல் சூரியன் மற்றும் சந்திரன் பெயர்ச்சியில் அடிப்படையில் மாத பிறப்பு, ஆண்டு பிறப்பு, திதிகள் மற்றும் பண்டிகைகள் கொண்டாடப்படும். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும். சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் நாள் ஒரு மாத பிறப்பை குறிக்கும். அந்த வகையில் ஜாதக கட்டத்தில் உள்ள 12 ராசியில் முதல் ராசியான மேச ராசியில் சூரியன் பிரவேசிக்கும் காலம் சித்திரை மாதம். இதனை பிறப்பையும் தமிழ் வருட பிறப்பையும் குறிக்கும். ஏப்ரல் 14, 2025 அன்று சூரியன் மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.